புரட்டாசி கும்ப பூசியோடே மோடைய நாற்று மோடைய போடுவோம்.
ம் ஓகே. கிட்டத்தட்ட பொயில பயிர் வந்து எத்தனை மாதம் பயிர்?
ஆறு மாதம் பெறும்.
ஆறு மாதம்.
ஆறு
இங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டுது, பாத்தி எல்லாம் வந்து கட்டிட்டாங்க. இங்கே இந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தி கட்டிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. இங்கே அம்மா வந்து இந்த புல்லுகள் வந்து பிடிங்கணும் பாருங்க. இந்த
ஒன்றரை முழத்துக்கு ஒரு இதாக நடுவோம்.
ஓகே
நட்டுட்டு தண்ணி ஊற்றுவோம் பானையால்.
அப்படியே இருக்குது. பச்சை பசு ரெண்டு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. சூரிய கதைகளுக்கு உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு கேள்விகள் வந்து கேட்கணும்.
கூடின பாவும் நாங்கள் ஏகப்பதெல்லாம் பாவிக்கிறோம்.
இயற்கை பசலை இப்போ இதுக்கு நீங்கள் உரங்கள் அப்படியே தான் பாய்க்கிறது.
ஏகப்பதெல்லாம்
அந்த குருத்துகள் எல்லாம் வந்து ஒடிச்சு வந்து போட்டிருக்காங்க. இப்படியான குழிகள் இப்படியான குழிகளை வந்து ஒவ்வொரு தோட்டங்கள்லையும் வந்து ஆ ரைட். இதுக்கு எத்தனை ஆண்டு இருக்கு பேருக்கு இப்போ
இதுக்கு இது ஆயிரம் கண்டு எருவை போட்டு கொத்தி விட்டால் மழை பெய்யும். மழை பெய்ய பெய்ய மண் பூக்கும்.
இந்த பொயில பயிர் தான் முக்கியமாக வந்து இப்போ பணப்பயிர்னு சொல்கிறவ.
பணப்பயிரோ.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் ஆகுது வந்து காணொலிகள் வந்து போட்டு இந்தியாவிலேருந்து வந்து அதுக்கு பிறகு வந்து காணொலிகள் வந்து போட முடியலை, வேறு வேறு விஷயங்கள் அலுவலர்கள் இருந்தபடியால். அதுவும் குறிப்பாக இன்றைய நாளில் ஒரு வித்தியாசமான வந்து காணொலி. குறிப்பாக நாங்கள் இந்த தோட்டம் சம்பந்தமான காணொலிகளும் வந்து போடுறோம். நாங்கள் அதனுடைய பயிற்சிகள் அதை வந்து எப்படி வந்து செய்கிறது இந்த மாதிரியான காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து போட்டாங்க. அதுக்கு பிறகு நிறைய நாளாக வந்து போடல. இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இணுவில் பகுதி எங் என்னுடைய கிராமத்தில் வந்து நிற்கிறேன். இப்போ இந்த காலப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லா இடங்கள்லையும் பொயில பயிற்சிகை பொயில பயிற்சிகை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்குது, பணப்பயிரன்னு சொல்லுவார்கள். பணப்பயிரண்டா பெரிய அளவில் வந்து முதலீடு செய்து பெரிய அளவில் வந்து லாபம் எடுப்பாங்க. இந்த எங்களுடைய இணுவில் கிராமத்தில் வந்து நிறைய இடங்களில் இந்த பொயில பயிற்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து உழுது அந்த கண்டு வந்து நடுறது. கண்டு நட்டுப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கட்ட மாட்டாங்க. கையால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த குடத்தில் தண்ணி வந்து கிள்ளி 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 வந்து வாப்பாங்க. அப்படியான முறைகள் இருக்குது. ஓரளவு சின்ன கண்டாவும் வந்து இருக்குது. அதை விட கண்டுகள் வந்து வச்சு பெரிய அளவிலையும் வந்து வளர்ந்த பகுதிகளும் வந்து இருக்குது. இன்றைய நாளில் இங்கே இணுவில் பகுதியில் வந்து இந்த பொயில பயிற்சியை வந்து எப்படி செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் எப்படி எல்லா பரப்புலையும் வந்து எப்படி பயிரிட்டுருக்காங்க, இது மாதிரி தான் வந்து நாங்கள் இந்த காணொலி வாயில வந்து பார்க்க போகிறோம். யாராங்கிட்ட சொன்னால வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி எங்களுடைய இணுவில் மூன்று கோயில் பகுதியில் வந்து நிற்கிறோம். இதில் வந்து பாருங்கள், இந்த பகுதியெல்லாம் வந்து இது இப்போ தான் வந்து நட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நட்டு ஒரு அளவுக்கு ஒரு கொஞ்சமாக வந்து வளர்ந்துருக்குது. ஒரு அரை அடி ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்து இந்த பகுதிகளில் இருக்கிறது வளர்ந்துருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறத வந்து பாருங்கள், இது வந்து வேலைக்கு வந்து நட்டுட்டாங்க. இது வந்து ஒரு அடிக்கு எல்லாம் வளர்ந்துடுது. இங்கே பாருங்கள், இந்த பயிர் ஒரு அடிக்கு எல்லாம் வந்து வளர்ந்துட்டுது. இதில் வந்து பாருங்கள் எப்படின்னு சொல்லி பெரிய பெரிய இலைகள் எல்லாம் வந்து இருக்குது. நீங்கள் அதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு அடிக்கு மேலேயும் வந்து வளர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஏழில் எட்டில் இந்த மாதிரி வந்து இப்போ தான் வந்து வளர ஆரம்பிச்சுக்கிறது. நாங்கள் இன்றைக்கு வந்து பைக்கில் வந்து பயணிப்போம். பயணித்து நிறைய இடங்களுக்கு வந்து போய் என்ன மாதிரி இருக்குது, எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். ஓகே, வாங்க போவோம். பைக்கில் வந்து அப்படியே போவோம். ஓகே, அதுவும் மாலை நேரம் இப்போ கிட்டத்தட்ட நாலரை மணி ஆகுது. இந்த பகுதியாலையெல்லாம் வந்து போக அவ்வளவு நல்ல காற்று எனக்கு உண்மையிலேயே வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு இன்றைக்கு வந்து இந்த காணொலி வந்து போடணும்னு சொல்லி ஒரு ஆசையாக இருந்தது. சரி, ஓகே, இன்றைக்கே வந்து பதிவு செய்வோம்னு சொல்லி இங்கே பாருங்கள், இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பொயில தான். இந்த பகுதி வந்து பாருங்க, பொயிலி எல்லாம் வந்து வச்சு இப்போ வந்து இந்த புல்லெல்லாம் வந்து சாரிக்காங்க பாருங்க. பாத்தி எல்லாம் வந்து கட்டிட்டாங்க பாருங்க அப்படிங்கன்னு சொல்லி பாத்தி எல்லாம் வந்து கட்டிட்டாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி எல்லாம் வந்து கட்டுவாங்க. இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டுது, பாத்தி எல்லாம் வந்து கட்டிட்டாங்க. இங்கே இந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தி கட்டிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. இங்கே அம்மா வந்து இந்த புல்லுகளை வந்து பிடிங்கணும் பாருங்க. இந்த கொஞ்சம் வளர வெட்டி புல்லுகளை வந்து வளர வலிக்கிடும். சாரி விட்டால் புல்லுகளை வந்து வளர வலிக்கிடும். பிறகு வீட்டை மாடுகளுக்கு வந்து தேவையான இந்த புல்லுகளெல்லாம் நாங்கள் வந்து அறுவடை வந்து செய்யலாம். இங்கே பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படியே இருக்குது. இங்கெல்லாம் நல்ல பெரிய அளவில் வந்து வளர்ந்துட்டு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்பா இங்கெல்லாம் ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு மேலேயும் வந்து வளர்ந்துடுது. இங்காலெல்லாம் வந்து புயலக்காண்டுக்கு நீர் இறைச்சி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து போய் பார்க்கலாம். புயலக்காண்டுக்கு வந்து தண்ணி கட்டுறது. இங்கே பாருங்க, இந்த பகுதியெல்லாம் வந்து இன்றைக்கு புயலக்கண்டுக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருக்கணும் பாருங்க. எவ்வளவு செழிப்பாக வந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய கண்டுகளாக வந்து வளர்ந்துருக்குது. தூரம் பார்க்கவே அவ்வளவு பச்சை பசேரண்டு நல்லா இருக்குல்ல பார்க்க. பாருங்க, உண்மையிலே எனக்கு இப்படியான இடங்களுக்கு வந்து வேறு ஆசை. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். இப்படி பெரிய தோட்டம், இங்கால விவசாயம், அதோடு அங்கே நடுவில் தென்னை மரம், அப்படியே ஒரு சின்னதாக ஒரு கிணறு, பார்க்கவே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும். இங்கே வந்து இந்த தோட்ட பகுதிகளெல்லாம் வந்து தண்ணி கட்டணும் பாருங்கள், நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா காற்றடிக்குது பாருங்க. தோட்டப்பரப்பில் மாலை நேரத்தில் நிற்க நல்லா தான் இருக்கும். இப்படியே பாருங்க, இந்த பகுதியால் வந்து போகிறேன்னு அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி கட்டிக்காங்க. இந்த ஒரு இலையம் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வளரும். நாலு அடி உயரத்துக்கெல்லாம் வந்து வளரும். நல்லா இருக்குல்ல தென்னை மரம். இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த சீமந்த கட்டில் வந்து கட்டிக்காங்க, நல்லா இருக்கு.
தண்ணி வலிக்கன்னு இருக்கு பாருங்க. இங்காலெல்லாம் சின்ன சின்ன கண்டுகள் எல்லாம் வச்சு இப்போ வந்து தண்ணி கட்டுறாங்க, சாடுறாங்க, பாத்தி கட்டுறாங்க. இப்போ சாரி சாரி பாத்தி கட்டுறாங்க. நல்லா இருக்கு. நாலரை மணி பாருங்க. இப்போ வெயில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போவே உடம்புல எல்லாம் வந்து குத்துற மாதிரி தான் இருக்குது. பாருங்க, வாய்க்காலில் அப்படியே வந்து போகுது. அங்காலயம் வந்து தண்ணி கட்டுறாங்க. அங்காலயம் வந்து இந்த பெரிய கண்டுகளுக்கெல்லாம் வந்து தண்ணி கட்டி நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் போயில கண்டு தண்ணி கட்டி நிற்கிறோம். தான் தண்ணி கட்டுறேன் அண்ணா. நல்லா இருக்கும். மாலை நேரத்தில் வந்து நிற்க நல்லா தான் இருக்கு இந்த இடத்துல. இங்கே அப்படியே பாருங்க. அப்பா இங்கே அப்படி பாருங்க, பச்சை பசேல்னு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. சூரிய கதைகளுக்கு நல்லா இருக்குல்ல? ஆ, நல்லா காத்தடிக்குதாப்பா, சூப்பராக இருக்கு. அங்கால எல்லாமே போயில தான், முழுக்க முழுக்க அங்காலெல்லாம் போயிலாம் கிடக்கு. கிடைக்க கிடைக்க ஒரு துண்டுகள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ஒழிய மற்றபடி முழுக்க போயிடலாம். இங்கே அங்கேயும் சின்ன சின்ன கண்டுகளை வந்து வச்சுருக்காங்க. இது நல்லா வளர்ந்துட்டுச்சு. இந்த கண்டுகள் நல்லா வளர்ந்துடுச்சு. அங்கே பாருங்க, கொக்கோ எல்லாம் வந்து நிற்கிது. தண்ணி கட்டேக்கல கொக்கோ எல்லாம் வந்து நிற்கிது. இங்கே இதில் வந்து பாருங்க, பொயில கண்டு நாற்று மேடை இங்கேயே வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன சின்ன கண்டுகள் அப்படி பாருங்க. இதுலேயே வந்து நாற்று மேடை போட்டுட்டு இப்படியே பிடிங்கி பிடிங்கி அங்கே வந்து நட்டுருக்காங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாற்று மேடை போடுறது வந்து இணுவில் பகுதியில் வந்து போடுறவங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதிகமாக இந்த நாற்று மேடை, அந்த பொயில கண்டு வந்து நாற்று மேடைன்னு சொல்கிறது, நாற்று மேடை அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பொலிகண்டி, வெள்ளத்துறை பொலிகண்டி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த மண், அங்கே இருக்கிற மண் வளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதிகமாக இந்த நாற்று மேடைகள்லாம் வந்து நிறைய வளரும். அதிகமாக வளரும்ன்றதுனால பொலிகண்டி பகுதியில் வந்து நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க கூட பொலிகண்டியில் வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறவங்க, வேறு வேறு ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பொலிகண்டி பகுதியில் இருந்து பொலிகண்டி பகுதிக்கு போய் நான் இந்த பொயில கண்டு கன்றுகளை வந்து நாற்று மேடைகள் வந்து வாங்கி கொண்டு வருவாங்க. கட்டு கட்டாக வாங்கி ஆ- ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வந்து வாங்கி நடுவாங்க. இங்கே வந்து நட்டது எல்லாம் இப்போ வந்து நீர் பாய்ச்சி நிற்கிறாங்க.
இதெல்லாம் குட்டி குட்டியாக வந்து பாருங்க, எல்லா இடங்கள்லையும் வந்து வராது, இணுவில் பகுதியில் வந்து வரும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த பாருங்க, இந்த பாதினியம், இந்த பாதினியம் வந்து எங்கேயும் வந்து விட்டு போகாது போல அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே தண்ணி கட்டைக்குள்ள இதில் அந்த கொக்குகள் எல்லாம் வந்து நிற்கிது பாருங்க. இந்த இப்போ தான் ரொம்ப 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 விட்டு விட்டு இந்த அண்ணா வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குன்னு. இங்கே இப்போ தான் நட்டுருக்காங்க பாருங்க, சின்ன சின்ன கண்டுகள். சில கண்டுகள் வந்து கா காணவே இல்லை, சில கண்டுகள் அழுகிடும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுகின கண்டுகளுக்கு தான் வந்து நாற்று மடியில் இருக்கிற கண்டுகளை பிடிங்கி நடுவாங்க. அதுக்கு சொல்கிறது படுகண்டு நடுறன்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன கண்டா வந்து நட்டு அது வந்து ஓரளவுக்கு வளரும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கட்ட மாட்டாங்க. குடத்தில் வாளியில் வந்து கிள்ளி கொண்டு போய் தண்ணி ஊற்றுறது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி, நல்லா இருக்கும். இந்த சீனை பாருங்க எப்படின்னு சொல்லி, சூரியன் மறைய போது அப்படியே இந்த தோட்ட வழிகளை தென்னை மரம், இந்த நீர் இறைக்கிற சத்தம் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? அழகான காற்று, அப்பா நல்லா தான் இருக்கு. உண்மையிலேயே அவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நிறைய நாளாச்சு தோட்டங்கள் தோட்ட வீடியோக்கள் வந்து போட்டு நிறைய நாள் நல்லா தான் இருக்கு. இன்றைக்கு திடீரெண்டு அதுவும் எங்களோட இடத்துல இருந்தே ஆரம்பிப்போம்னு சொல்லி இடிவிலேருந்தே ஆரம்பிச்சாச்சு. அதுவும் புகையில. இப்போ வெங்காயம், வெண்டிக்காய், பீட்ரூட் இதெல்லாம் ஒன்றையும் காணையில் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து. ஏன்னா இப்போ வந்து சீசன் மாறிட்டானே, இனி பொயிலையெல்லாம் முடிச்சுத்தான் வந்து இனி வேறு வேறு பயிர்கள் வந்து வைப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போம், தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், தொடர்ச்சியாக அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து பெரிய பெரிய கன்றுகள்லாம் வந்து வளர்ந்துருக்குது. இந்த பகுதி எல்லாருக்குமே தெரியும், மூன்று கோயிலடின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில். இந்த கோயிலுடைய புனர்நிர்மாண வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறாங்க. வேலைகள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. இந்தியாவில் பாருங்க, இதுலேயும் வந்து பொயில தான். இந்த பகுதியில் வந்து பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இப்போ வந்து பாத்தி கட்டுறாங்க. இங்கே பாருங்க, சாரி சாரி பாத்தியை வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. அதில் ஐயா நாலு பேர் இருக்கு நம்ம அதில் இருந்து வேலைகள் வந்து நடக்குது. இங்கால முழுக்க தான். இங்கே பாருங்க, இங்காலையும் வந்து பொயில தான். இது வந்து பொயிலாக்க நடப்புறாங்க உடக்கு. இதில் இப்போ தான் வந்து பாத்தி கட்டிட்டு நீர் வந்து இறைச்சிருக்கு.
ஓகே, இந்த பகுதியை வந்து பாருங்க. இதில் வந்து எங்களோட இணுவில் பகுதியில் இந்த அதிகமாக அந்த குப்பைகளை வந்து போடுற கலாச்சாரம் வந்து இப்போ ஒன்று வந்துருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, இங்கால எல்லாம் மிளக்கோவா, இது வந்து இங்கெல்லாம் வந்து போயில இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்துட்டுது. அங்கால வந்து முட்டைக்கோவான்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த பகுதியை வந்து பார்க்கலாம். முட்டைக்கோவா அதெல்லாம் வந்து பயிரிட்டு இருக்காங்க. இலக்கோவா, முட்டைக்கோவா பாருங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கு தான் வந்து இந்த நீரெல்லாம் வந்து ரசிக்காங்க பாருங்க. பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்குது. இங்கால பாருங்க, இது வந்து இலக்கோவா முட்டைக்கோவாவா? இலக்கோவா தான் இருக்கும். முட்டைக்கோவா மாதிரியும் வருது. இங்கே பாருங்க, இலக்கோவா. இலக்கோவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த தண்டுகள் எல்லாம் வந்து பார்க்கவே அப்படித்தான் இருக்குது. அந்த பகுதியை முழுக்க அப்படியே இலக்குவா வந்து பயிரிட்டுருக்காங்க. ஆனால் இலக்குவான்னா கொஞ்சம் உயரம். இது வந்து முட்டைக்கோவா. ஏன்டா பாருங்க, அந்த இதெல்லாம் வந்து அப்படியே கூம்பு கூம்புன்னு கூம்புது அப்படியே. ஓகே பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு போய் கொண்டுக்கிறோம். இங்காலெல்லாம் சின்ன சின்னதாக மரவள்ளி. இங்கால பாருங்க போயிலையே, அப்பா நல்ல அழகாக இருக்குது இந்த இடம். அப்படியே பாருங்க, பக்கங்கள்ல அப்படியே தென்னை மரங்கள். இங்கால அப்படியே அம்மா அப்பா நல்ல வடிவாக இருக்குது. ரெண்டு பக்கம் அப்படியே சுற்றி அப்படியே தென்னை மரம், நடுவில் பார்க்க போல வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகே, அப்படியே போவோம். இது வந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இணுவில் காரைக்கால் எங்களுடைய காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு அந்த மயானத்துக்கு செல்லக்கூடிய அந்த பாதை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, குரல் வளம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் சமாளிங்க. இது காரைக்காலுக்கு செல்லக்கூடிய அந்த பின் பாதை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொயில வந்து வச்சுருக்காங்க. இடையிடையே வந்து கீரையும் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. கீரை கீரை பயிற்சியும் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. பார்க்க அப்படி தெரியுது. இங்காலையும் புயல தான். அப்படியே நாங்கள் காரைக்கால் சிவன் ஆலயம் அது வந்து பரசானம் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது கும்பாசம் வந்து நடக்க போகுது ஆறாம் மாதம் நினைக்கிறேன். வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த பகுதியை வந்து அப்படியே வந்து காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் அங்கால தொடர்ச்சியாக தோட்ட ப பகுதிகளை வந்து போவோம். பாருங்கள், ஆலமரங்கள், வீதிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அரச மரம், ஆலமரம், காரைக்கால் சிவன் மணி மண்டபம் பாருங்க. வேலைகள் வந்து நடக்குது. இங்கே பாருங்க, கோபுரம் எல்லாம் கட்டி கொண்டு நிற்கிறாங்க. இதில் ஒரு சிவனுடைய ஒரு உருவம் ஒன்று வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் வந்து நடக்குது வேலை. இங்கால பாருங்க, பெருசாக தான் வந்து செய்கிறாங்க.
என்ன வீடியோ வழக்கமா?
ஆ இங்கெல்லாம் பாருங்க, இங்கால எல்லாம் வந்து பொயில தான், முழுக்க முழுக்க பொயில தான். ஏ நேராக பாருங்க, இந்து மயானம், காரைக்கால் இந்து மயான பகுதி இருக்குது. இங்கால எல்லாமே பொயில தான் வைப்பாங்க. அங்கால எல்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க பொயில தான். ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து பாருங்க, ஆடு மேய விட்டுட்டு இப்போ வந்து கட்டி கொண்டு வர, அவுட்டு கொண்டு வர. நல்ல செவி ஆடு முழுக்க பாருங்க, எப்படி பச்சை பசேலுன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி. இந்த புட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாடுகளுக்கு ஆடுகளுக்கு வந்து தீவனமாக வந்து வளர்க்குறவங்க. பாருங்க, முழுக்க முழுக்க இணுவில் பகுதியில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொயில தான். பாருங்க, இந்த பகுதிகளில் எல்லாம் எவ்வளவு பொயில பயிற்சிகள் வந்து வச்சுக்காங்க. இங்கெல்லாம் வந்து இது இது வந்து இலக்குவா, இது வந்து இலக்குவா பாருங்க, உயரமாக வந்து வளர்ந்துருக்கும். இது வந்து இலக்குவா, இலக்கோவா மற்றது இங்கால கோவா, இலக்கோவா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொயில தான் அதிகமாக இதுக்குள்ளே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, இப்படியே நாங்கள் இறங்கி பார்ப்போம். அங்கெல்லாம் புட்கள் வந்து அறுவடை செஞ்சு வந்துருக்காங்க, புல்லு பிடிங்க வந்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல பெரிய அளவில் வந்து வளர்ந்து பாருங்க. இப்போ அந்த பாத்தி கட்டிக்காங்க பாருங்க, அந்த மரம் வந்து புயலை கண்டு வந்து விழாமல் அந்த மண் அணைச்சி ஒவ்வொரு கண்டுக்கும் வந்து ஏற்ற மாதிரி வந்து விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து வளர்ந்துட்டுது. இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, இதில் வந்து இந்த மேலே குருத்து வந்து ஒடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மூன்று அடி உயரத்துக்கு வந்து வளர்ந்துட்டு. இதெல்லாம் வந்து வேலைக்கே வந்து பயிரிட்டுருக்காங்க. குருத்து உடைச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து குருத்து உடைச்சிட்டாங்க. இதில் அங்கால அங்கால பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்கு. ஒரு இலைன்ற சைஸ் வந்து பார்த்தீங்களா, இனி வந்து இலைகள் வந்து ஒவ்வொன்றும் அப்படியே பெருக்கும். அதனால அந்த குருத்து வந்து ஒடிச்சு விடுறதுக்கான காரணம் வந்து அதான். அப்போ தான் வந்து இலைகள் வந்து நல்லா பெருத்து வந்து சடைக்கும். அதனால தான் வந்து இதாண்ட விடுறது. இதுக்குள்ள வந்து தோட்டக்காரரை வந்து காணையில் பெருசா இங்கே உள்ள பகுதிகளில் பாருங்க அப்படிங்கன்னு சொல்லி இந்த இடத்துல அப்படியே போய்க்க நல்லா இருக்குல்ல, வாழை நிற்கிது. இங்கால எல்லாம் வந்து இதெல்லாம் இலக்குவா, இதெல்லாம் வந்து ஆஞ்சி பாருங்க, அதிகமாக இந்த புழுக்கள் வந்து சாப்பிட்ருக்குது. பார்க்க இது அப்படியே இங்காலே மேலே உரைச்சி கொண்டிருக்கிறாங்க. இந்த மோட்டர் போட்டு உரைச்சி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம் எப்படி இருக்குடா, செம்மையாக இருக்குல்ல. அங்காலயம் வந்து போயில போயில கண்டு இங்கால இலக்கோவா வந்து பாருங்க. இலக்கோவா வீட்டில் ஒரு ஆகலை எங்க இல்லை. அங்கால ராஜி ஒன்று நிற்கிறாங்க. தூரத்தான் ஒரு லேடி ஒரு ரத்தம் வச்சு நிற்கிறாங்க. இங்கால பாருங்க. அப்பா சொர்க்கமுடா சாமி, பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல அழகா இருக்கு. எப்படி இருக்கு? அப்படியே சொர்க்கத்துக்கு நடுவில் நிற்கிற மாதிரி இருக்கு. ஒன்று சொல்லுவாங்க எல்லாருமே, அதாவது அவங்க அவங்க ஊர் அவங்க அவங்களுக்கு வந்து சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. சின்ன வயதில் நாங்கள் முந்தி ஒத்துக்கெல்லாம் வந்து இவ்வளோ அவரம் வந்து ஓடி ஓடி விளையாடுறது. இப்போ அங்கே அதெல்லாம் வந்து விளையாடுறது. இப்போ எல்லாம் வேலை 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 வேலை, இருபத்தி நாலு மணித்தியாலமும் வேலை. பாருங்க, நல்ல பச்சை பசேன்னு நல்லா இருக்கு. பா லைட்டாக ஏதோ புகையும் வந்து வேற ஏதோ பனிமூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு ஃபீல். அங்கால எல்லாம் வந்து தண்ணி கட்டி நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, இந்தா அதில் ஒரு ஐயா தண்ணி கட்டி நிற்கிறார். அடுத்தது இங்கால பாருங்க, இதுலேயும் ஒரு ஐயா வந்து தண்ணி கட்டி நிற்கிறார். இந்தா அவங்களோட போனால் வந்து கதைக்கலாம். எல்லாம் தூர தூர தூரம் வந்து நிற்கிறாங்க. பார்ப்போம். நான் இப்போ இந்த வளர்ந்த புயல தோட்டத்துக்கு வந்து நிற்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்கள், இந்த குருத்துகள் எல்லாம் வந்து ஒடிச்சு வந்து போட்டிருக்காங்க. ஏன்னு சொல்லி சொன்னால், நான் முதல் சொன்ன மாதிரியே இது வந்து இந்த இலைகள் வந்து பெருக்கணும்ன்றதுக்காகத்தான் வந்து செய்கிறது. இங்கே பாருங்கள், இந்த குழி மாதிரி நிறைய தோட்டங்களில் வந்து இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த புயலை கண்டு, அதாவது நான் முதல் சொன்ன மாதிரியே இந்த சம்ம சம்மந்தமாக விஷயம் வந்து சொல்லியிருப்பேன். சின்னதாக வந்து கண்டை வந்து வைக்கல நாங்கள் தண்ணி கட்டை கண்டு கட்டையில ஏன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து கண்டுகளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான குழிகள் இப்படியான குழிகளை வந்து ஒவ்வொரு தோட்டங்கள்லையும் வந்து அதிகமாக நாங்கள் நிறைய இடங்களில் வந்து பார்க்கலாம். அப்படி வந்து வெட்டி வச்சுப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து தண்ணி வந்து விடுவாங்க. இதுக்குள்ள இருந்து குடத்தில் வந்து தண்ணியை கிள்ளி கிள்ளி கொண்டு தான் கையால் வந்து பார்ப்பாங்க. இங்கே பாருங்க, இதான் வந்து அந்த சின்ன சின்ன குழிகள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, மேடை வந்து போட்டிருக்காங்க. வயலை கண்டு மேடை. வா, அங்காலயம் வந்து தண்ணி வந்து கட்டி கொண்டு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்காலெல்லாம் குருத்தெல்லாம் ஒடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து குருத்து ஒடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த இடைக்கலாலயம் வந்து சின்ன சின்னதாக வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, முழுக்க குருத்து ஒடிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு. இங்கால வந்து தண்ணி கட்டி நிற்கிறாங்க. அங்கால இங்கே பாருங்க, அங்கால ஐயா வந்து தண்ணி கட்டி நிற்கணும். இந்த இது இப்போ தான் வந்து தண்ணி கட்டிக்கணும். இப்படி முழுக்க அப்படி ஈரமாக இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து நீ இந்த சைஸுக்கு வந்து வளரும். மூன்று அடிக்கு இது இப்போ தான் வந்து பத்து இஞ்சிக்கு ஒரு அடிக்கு வந்து வளர்ந்துருக்குது. இதே மாதிரி இங்கே இதே மாதிரி இங்கே பெருசாக வந்து வளரும். அங்கே பாருங்க, தண்ணி கட்டி எவ்வளோ ஹொக்கோல் எல்லாம் வந்து நிற்கிறதுன்னு பாருங்க. இந்த எவ்வளோ ஹொக்கு நிற்கிறது வந்து பாருங்க. அப்பா நல்லா இருக்கு.
அப்படி வந்து போக முடியாது. இப்போ முழுக்க எல்லா இடங்கள் வந்து பார்த்தாலும் பொயில கண்டு சீசன் தான். ஆனால் இதை வந்து பொயில கண்டு எப்போ வைக்கிறது, எத்தனை மாதம் வந்து அறுவடை செய்கிறது, இது சம்மந்தமாக அடையாத கேட்கணும். ஆனால் எல்லாருமே வந்து தூர தூரங்கள் எல்லாம் நிற்கிறாங்க. இந்த தோட்ட பகுதிக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த தோட்ட பகுதிக்குள்ளே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு ஐயாக்கள் வந்து நிற்கணும். தோட்ட பயிர், குறிப்பாக இந்த பொயில பயிர் சம்பந்தமாக எப்படி வந்து பயிர்றேன்னு சொல்லி அவங்ககிட்டயே வந்து கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு கேள்விகள் வந்து கேட்கணும், எனக்கு வந்து பதில் வேணும்.
ஓ
இந்த பொயில பயிர் இருக்குது தானே, இப்போ வந்து அதிகமாக இந்த எல்லா இடங்கள்லையும் பொயில பயிர் தான் இருக்குது.
ஓ
இது இந்த பொயில பயிர் வந்து எந்த மாதத்தில் வந்து குறிப்பாக வைக்கிறது?
நாங்கள் வந்து புரட்டாசி கும்ப பூசியோடே மோடைய நாற்று மோடைய போடுவோம்.
ம் ஓகே,
போட்டுட்டு கேத்தியில கேத்தியில நட துவங்குவோம்.
கார்த்திகை நடுறது.
ஓ
ஆ
கார்த்திகை முதலாம் தேதி மட்டும் நடுவோம்.
முதலாம் தேதியிலேருந்து நட துவங்குவோம்.
கார்த்திகை இங்கிலீஷ் தமிழுக்கு தமிழுக்கு கேட்குறேன்.
தமிழ் தமிழுக்கு ஓ
கார்த்திகை முதலாம் தேதி நடுறது.
ஓ
ஆ ஓகே.
முதலாம் தேதி இப்போ இந்த கார்த்திகை மாதமே நடவு துவங்கிடுவோம்.
அதுலேருந்து நட்டு கொண்டு இருப்போம்.
ஆ ஓகே.
நட்டு கொண்டு வந்தால் பிறகு அது வந்து வளர்ந்து வேற அப்புறம் பாத்தியாக்கி பாத்தியாக்கி திரும்ப அறுவடை தை மாசியிலே அறுவடைக்கு
ம் ஆ
பங்குனி பங்குனி மாதம்
கொண்டு மாஸ்கர் ஆறு மாதம் பெறும்.
ரெண்டா எத்தனை மாத பயிர் கிட்டத்தட்ட பொயில பயிர் வந்து எத்தனை மாத பயிர்? ஆறு மாதம்.
ஆறு மாதம்
ஆ ஓகே. அப்போ நீங்கள் முதலாவது வந்து இந்த நாற்று மாடை வந்து போடுறீங்களானே, ஆ அதோட சேர்த்து ஆறு மாதம்.
நாற்று மூடையோடு சேர்த்து தான் ஆறு மாதம் சொல்கிறோம். ஆறு மாதம்
ஓகே. நாற்று மாடை போ போட்டு அப்புறம் நிலத்தில் நீங்கள் நடுவீங்களானே, நட்டு எத்தனை நாளுக்கு ஒருக்கா வந்து நீங்கள் வந்து தண்ணி கட்டுறது, மருந்து அடிக்கிறது?
போட்டு. ஓ தண்ணி இல்லை. நாங்கள் வந்து என்னென்னு கேட்டால் வந்து இந்த ஒன்றரை முழத்துக்கு ஒரு இதாக நடுவோம்.
நாற்றுமா
ஓகே.
நட்டுட்டு தண்ணி ஊற்றுவோம் பானையால்.
ஆ ம்
பானையால் தண்ணி ஊற்றி தான் புறா கொஞ்சம் வளர்த்துட்டு புறா பொட்டு கிண்டல்ன்ட்டு சொல்கிறது. இணல் போடுற போட்டிருக்கும் அந்த இணல் போட்டு எடுத்து பொட்டு கிண்டல்ன்ட்டு சொல்கிறது.
ம் ஆ ஓகே.
அதை கிண்டிட்டு பிறகு நாங்கள் தண்ணியை விட்டு தான் புறா அரைக்க துவங்குவோம்.
அரைக்க தங்குறது.
ஓ
அது எத்தனை நாளுக்கு ஒருக்கா கட்டணும் தண்ணி?
நாலு நாளைக்கு
த நாலு நாளைக்கு ஒருக்கா.
நாலு நாளைக்கு ஒருக்கா.
ஓ மருந்து
இப்போ மருந்து கட்டுறது வந்து
மருந்து பதினஞ்சு நாளைக்கு இருக்கா அடிச்சு
நாங்கள் மருந்து நாங்கள் எப்படியும் கிழமைக்கு ஒருக்கா பார்த்தா அடிப்போம். கொஞ்சம் பூச்சிகள்
மாதரிக்கிற.
அது நாங்கள் தண்ணி அடிக்கிட்டு நிலப்பாட தெரியும்.
புழுவல் இப்போ நாங்கள் எங்களை இதை ரைக்க தெரியும் தாக்கங்கள் இருக்குமா இருந்தால் பெருசாக நாங்கள் நெஞ்ச ஊட்டுறே இல்லை.
ம் ம் ஆ
எந்த பயிருக்கும் நாங்கள் வந்து கணக்கோட நடிச்சு கொள்வது.
ஆ கணக்கு கணக்காக அடிக்க பண்ணியா பார்த்து
ஓ
புழுவல் இருந்தால் கையால் நினச்சி கொண்டு
பார்த்து.
ஏன்னாண்டு தேவையில்லாத ஆளுக்கு நஞ்சு பாவனையே பாவிக்கக்கூடாது.
வரும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியோ. மற்றது கூடின பாவம் நாங்கள் இயக்க பதெல்லாம் பாவிக்கிறோம்.
இயற்கை பசலை. இப்போ இதுக்கு நீங்கள் உரங்கள் அப்படியே தான் பாய்க்கிறதா?
இயக்க பசலாம் உரங்கள் பாவிக்கிற குறைச்சி.
குறைவு என்ன?
ஓ குறைக்கு ஆயிரம் கட்டுக்கு அரியந்தர் போடுவோம்.
குறைவு. இப்போ இப்போ இயற்கையாக வரங்கடா அந்த ஆட்டு புழுக்க மாட்டு அந்த இது இது எல்லாம் கூட போடுறது.
ஓ இயற்கை இயற்கை மற்ற வீட்டில் சேர்கிற அந்த பிளாச்சரு மாஞ்சரு
கூட்டு குப்பையில் குப்பையில்
குப்பையல்.
அதை ஓ அதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் இதுக்கு இதுகளுக்கு இப்போ விடுற பசலைக்கு.
நீங்கள் இப்போ இதுக்கு நட்டுருக்கீங்களா?
ஓ
இது
எத்தனை எத்தனை ஆண்டு இது? இதுவும் கூடாண்ணா?
ஓ இதுண்டா
ஆ ரைட். இதுக்கு எத்தனை ஆண்டு இருக்கு பேருக்கு இப்போ?
இதுக்கு இது ஆயிரம் கண்டு கிடக்கு.
இது ஆயிரங்கள் எனக்கு
ஆயிரம் கன்று இருக்கு.
ஓ இந்த இருக்கு அந்த ஓ
ஆ, வேறு எங்க நட்டுருக்கீங்களா? ஆ, அங்காளம் இருக்கு.
இருக்கு, அங்கே ஆயில் எனக்கு அதே
ஆ ரைட் ரைட் ரைட். வருஷம் வருஷம் நீங்கள் நடுறது?
அங்கே முன்னுக்கும் ஒரு அங்கே எங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் போயில செய்ய செய்கிறோம்.
ஐயாயிரம் ஆறாயிரம் இருக்கிறார்.
ஆ, வருஷம் வருஷம் இதான் சரி.
இதுதான் செய்கிறோம்.
இப்போ இதுக்காண்டி இந்த இந்த மாதம் பண்ணால் அந்த மாதத்தில் வைக்கிறது தானே?
ஆமாம்
ஓ ஓ
இப்போ ஒரு சில இடங்கள்ல நான் பார்த்துக்கிறேன், அங்கால சுண்ணாகம் அங்காள பக்கங்கள் எல்லாம்
ஆமாம், கார்த்திகை மாதம்
ஓ
இந்த கார்த்திகை முதலே வந்து பொயில வந்து வச்சிருக்குது, வச்சிருந்தவ.
அது என்ன சொல்லுங்க அப்போ சில பேர் வந்து இந்த முறை முன்னாடியிலே அட்பஸிலேயே நட்டவே இருக்கணும்.
ம்,
ஆனால் அந்த காலை போவோம் செய்கிறான்டா காத்தியை தான்.
பனி பனி
கார்த்திகை தான்.
ஓ காத்தியில் இரண்டு கேட்டால் காத்தியில் செய்தால் அந்த மழையில எல்லாம் பெய்து முடிஞ்சு
தொடங்கணும், பனி வைக்கணும்.
ம்,
நாங்கள் அந்த காலத்தில் எங்களோட அப்பா ஆகின்ற காலத்திலே புரட்டாயில் எருவை போட்டு கொத்துறது.
ஆ,
எருவை போட்டு கொத்தி விட்டால் மழை பெய்யும். மழை பெய்ய பெய்ய மண் பூக்கும்.
பூக்கும்
அது பிறகு தான் திரும்ப நாங்கள் பயிர்கள் என்ன பயிர்ன்றா செய்கிறது.
வைக்கிறது.
மிளகாய் செய்யலாம் கூண்டமாக நாங்கள் மிளகாய் செய்யலாம் முதல் செய்த இப்போ அந்த மிளகாய் இனம் பழுதாக போயிடுச்சு.
ம், ஆ ரைட் ரைட் ரைட்.
அந்த குருமன் பிடிக்க துவங்கியாச்சு.
குடும்பம் பிடிக்கிறேன்.
ஓ அதுக்காட்டி தான் புயலை செய்யல இருக்கிறோம்.
நான் சுகம் தோட்டக்காரன் வந்துக்கிறேன், போய் பாருங்க.
புயலை செய்யலையும் குருமன் இருக்கும். இந்த பாருங்க உங்களுக்கு கண் முன்னால் காட்டுறேன்.
ஆ, இங்கே இருக்குண்ணே.
ஆ ஆ சரி, எப்படி குருமன் பிடிச்சா இது வேலை இல்லை.
ஆ ரைட் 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 ரைட். வேலை இல்லை.
ஓ
இப்போ இதுக்கு நீங்கள் மாற்ற கண்ணு அதை நடுவீங்களா?
அது சில நேரம் இது கண்டு வளர்ந்துன்னு சின்ன கண்டு நட்டால் இதை விராதல்லோ.
மாதுகள் நடுறது நீ கண்டு வளர்ந்துருக்கு தம்பி. கலப்பு முடிக்கிறா
ஆ,
அப்போ இனி இது இப்படியே விடுறதுதான்.
வர்றதா?
ஓ
ஆ ரைட் ரைட் ரைட்.
தெரிந்தா தெரிந்து வரும், இல்லைண்டா
ஆனால் பொதுவாக வந்து எங்களுக்கு வந்து செலவு கூட, இப்போ வந்து கூலியல் கூட வெல்லும், செலவு ஸ்தானங்கள் கூட.
ஆ ம்.
அப்போ நாங்கள் ஏதோ சில இதுகளை ஊடு பயிர் கீரியல் போட்டிருக்கிறோம் பாருங்கோ.
ஓ, இடை கிடைக்க போட்டிருக்கீங்க இந்த இந்த ஆமாம் ஆமாம் இந்த ஆ ரைட் ரைட்.
ஓ பேக்காலு போட்டிருக்கிறோமா, ஊடு பயிர் மாதிரி செய்கிறது கீரியல் போட்டு.
அதான் சிலவு கொடுக்குறான் அந்த காசுக்கு இவங்களுக்கு நமக்கு
அது என்னென்னு கேட்டால் சில இதுகளை இப்போ மாதிரி நேரங்களில் கீரை கொஞ்சம் தட்டுப்பாடு வருமல்லோ.
தட்டுப்பாடு வரும்.
அப்போ அந்த இதில் ஊடு பயிரில் மேட்டில் வரும். இந்த பேக்காலில் போடைக்க மேட்டில் வரைக்க அழிகிற குறைவாக இருக்கும்.
ஆ ரைட் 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 ரைட்.
ஆ
வேறு என்னென்ன பயிர்கள் நீங்கள் செய்கிற நீங்கள்?
நாங்கள் இலக்குவா நடுறோம். அங்கே அது இலக்குவா அதில் இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
ஆ அது அதுவும் உங்களோட தோட்டம் தான்.
எல்லாம் அங்காளையும் கூட.
ஓ அந்த கரையில் அங்கே அந்த இயக்க பஸ்ஸில் நாங்கள் கொண்டு வந்து கொண்டு குமிக்கிறோம் பாருங்க.
ஆ ரைட் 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 ஆ ரைட் ரைட் ரைட்.
வீட்டில் எல்லாம் கொஞ்சம் கொண்டு தோட்டத்துக்கு பயிர்
ஒவ்வொரு நாளும் வீட்டை கூட்டுறது இதுகளெல்லாம் அள்ளி கட்டிக்கணும் என்ன?
எல்லாம் எல்லாம் கொண்டு வர்றது. வீடை மாடு நிற்கிது, கொண்டு வர்றது
ம். நீங்கள் பக்கத்தில் வீடு?
ஓ கிட்ட கிட்ட தான்
கிட்டத்தான்.
பக்கத்தில் வீடு.
நெல்ல விடாது, நெல்ல விடாது.
ஓ
எவ்வளோ எத்தனை வருஷமா நீங்கள் தோட்ட வேலை செய்கிறீர்கள்?
எங்களை பிறந்த
நாங்கள் பிறந்து வளர்ந்தே தோட்டம்தான்.
ஆ,
எங்களோட அம்மா அப்பாக்கெல்லாம் தோட்டம்தான்.
தோட்டம் தான்.
ஓ அப்போ அந்த காலத்தில் எங்களோட அப்பாக்கள் எல்லாம் தோட்டம் செய்யலே, வீடு கட்டினவே, கிணறு வெட்டினவே, எங்களை பிள்ளைகளை கல்யாணம் காட்டி செய்தவே.
ஆ ரைட் ரைட் ரைட். ம் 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 ஆ
ஆனால் இப்போ நாங்கள் தோட்டம் செய்கையில் எங்களுக்கு அதான் வந்து முதலே வர்ற தாக்கம் என்னென்னு கேட்டால்
வருவாய் இல்லையடா. போ பொருளாதாரம் குறைஞ்சி போச்சு. அப்போ செலவு கூட விற்பனை
ஆ
கூலியால் கூட விற்பனை குறைவு. நாங்கள் பயிரை என்ன செய்கிறோன்னு தெரியாத தான் ஒரு பயிரை செய்து கொண்டு இருக்கிறோம்.
இருக்கிறது லாபம் குறைவு.
ஆனால் லாபம் குறைவு. ஏன்னா கூலி அடிக்குது.
ம். இப்போ என்னென்னா இப்போ இந்த பொயில பயிர் தான் முக்கியமாக வந்து இப்போ பணப்பயிர்னு சொல்கிறவ.
பணப்பயிரோ பணப்பயிர் அப்போ என்ன சொல்லுங்க, அப்போ பணப்பயிர்ன்னு சொல்லிக்க அது வந்து காலை போகுமா அழிய ஓடும்.
ஆ ஆ
என்னடா என்ன நம்பி இப்போ நிறைய பேர் பாவனை குறைஞ்சுள்ள வந்து
பாவனை குறைஞ்சிருக்கு.
ஆ, விவசாயம் குறையுது
ஓ குறையுது.
விவசாயம் இல்லையே, பாவனை
செய்கிறது.
ஓ
குறைஞ்சிடலாம். இந்த அநேகம் சிகரெட்டுகள் வீடு பாருங்க
ரைட் ரைட் ரைட்.
இப்போ
சேரை குடிக்கிறாங்க.
ஆ
இப்போ என்ன சொல்லுங்க அப்போ?
அதனால எல்லாம்
இப்போ
ம்
குறைஞ்சுடுது.
அதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டால், மேட்டு நிலம் வந்து வீடுகளும் கட்ட துவங்கிட்டோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வயல்காணியில் வீடு கட்ட இல்லாது, மேட்டுக்காணியெல்லாம் வீடு கட்டலாம்.
ம்
அப்போ வீடுகள் எல்லாம் அநேகமாக வந்து இப்போ விவசாயம் காலப்போக்கில் எங்கள் யாழ் மாவட்டத்தில் விவசாயம் குறையும்.
இல்லை, இப்போ இந்த தோட்டங்களுக்கு எல்லாம் அதிகம் வீடு வேற வலிக்கிட்டுது.
வந்துட்டு ஐயா, காணி இல்லை தானே, காணி இல்லை தானே.
ஓ வீடு வேற வலிக்கிட்டுது. இதால் எங்களுக்கு பெரிய தாக்கம் என்னென்று கேட்டால், தோட்டங்களில் வீடு வரைக்கும் ஆடு மாடு கோழி நாயல் இதால் பயிர் வந்து எங்களுக்கு தாக்கம்.
ஆ
இதே ஒரு பயிர் பார்த்தாலும் வெச்சு எடுக்கல.
விஜய்
எடுக்கல. ரைட்.
நாங்கள் வீட்டை போனால் அவங்க கள்ள பள்ளியில்
ம்
ம்
எடுத்துகிட்டு போவீங்க. தங்களை மாதிரி சீராஞ்சு போவீங்க. ஆட்சி கிடைக்கிறது இங்கே ஒரு பூங்குழாம்பி தாவடியெல்லாம் ஆக மோசம்.
அது சரி. ம்
தாவடி உங்களை மேற்கனவில் அங்கெல்லாம் வச்சுட்டு எடுக்கிறார் தெரியுமோ?
ம் நான் சிவாமி சுவாமி அம்மன் கோயிலடி.
நான் பூவாலே போடாமா பூவாலே
ம் ஆ நான் சின்ன என்ன பேரன்.
இப்படி பொடியல்.
ஆ ஆ வேறு தான் கொடுத்தேன்.
ஆ நான்